வணக்கம். சிங்கப்பூரோட மிக முக்கியமான பிரபலமான சாலைகள்ல ஒன்னு இருக்கு இல்லையா? அதுக்கு பின்னாடி ஒரு தனி மனுஷனோட உழைப்பும் ஒரு பெரிய கதையும் இருக்கு. பல பேருக்கு அவரை பத்தி தெரிஞ்சிருக்காது. ஆனா சிங்கப்பூரோட வரலாற்றை வடிவம் வச்ச முக்கியமான நபர்கள்ல அவரும் ஒருத்தர். அவரை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நீங்க எப்போவாது சிங்கப்பூர்ல இருக்கிற அந்த ஸ்காட்ஸ் ரோடு வழியா போயிருந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துக்கும் ஸ்காட்ஸின் பெருங்கிழவர்னு ஒருத்தரை சொல்றாங்களே, அவருக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, அந்த தொடர்பை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்.
இந்த விவரங்கள்லாம் எங்கிருந்து கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, சிங்கப்பூர் தமிழர் 200 அப்படிங்கிற ஒரு வரலாற்று புத்தகத்திலிருந்து தான். சிங்கப்பூரோட 200 ஆண்டு விழாவை ஒட்டி இத வெளியிட்டாங்க.
சரி, எந்த ஒரு பெரிய கதைக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கும் இல்லையா? ராஜபலி ஜுமாபாயோட கதை இந்தியாலிருந்து சிங்கப்பூருக்கு வந்த ஒரு பயணத்துல தான் தொடங்குது. அவரோட அஸ்திவாரம் எப்படி இருந்துச்சுன்னு முதல்ல பாப்போம்.
ராஜபலி ஜூமாபாய் இவர் யாருன்னு கேட்டா ஒரே வார்த்தையில சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் ஒரு தொழிலதிபர், ஒரு அரசியல்வாதி, ஒரு சமூகத் தலைவர், இப்படி பல முகங்கள் அவருக்கு உண்டு. சொல்லப்போனா சிங்கப்பூரோட ஆரம்பகால வளர்ச்சிக்கு வித்திட்ட ஒரு பெரிய சக்தி இவர்.
அவரோட ஆரம்ப காலத்தை பாருங்க. வெறும் 18 வயசுல குடும்ப பிசினஸ பாத்துக்க சிங்கப்பூர் வராரு. ஆனா முதல் முயற்சி தோல்வி. ஆனாலும் மனசு தளரவே இல்ல. விடாமுயற்சியோட திரும்பவும் தன்னோட சொந்த தொழில ஆரம்பிக்கிறாரு. அவரோட பயணம் அவ்வளவு சுலபமா இருந்திருக்காது இல்லையா?
ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? இவ்ளோ பெரிய சாதனையாளர சிங்கப்பூரோட வெயில் விரட்டி அடிச்சிருக்கு. ஆமாங்க, இங்கிருந்த தட்ப வெப்பநிலை உடம்புக்கு ஒத்துக்காம திரும்பவும் இந்தியாவுக்கே போக வேண்டிய நிலைமை வந்திருக்கு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பெரிய வெற்றிகளுக்கு பின்னால நாம எல்லாரும் சந்திக்கிற மாதிரி சாதாரண சவால்களும் இருந்திருக்கு.
சரி, இந்த மாதிரி ஆரம்ப கால சவால்களையெல்லாம் தாண்டி அவர் எப்படி ஒரு பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்தையே உருவாக்கினாரு? அவரோட அந்த தொழில் முனைவோர் பயணத்தை இப்ப பார்க்கலாம். அவரோட பிசினஸ் வாழ்க்கையை நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு, ரெண்டாம் உலக போருக்கு முன்னாடி. அப்போ ரொம்பவே கஷ்டம், நிறைய நிதி சிக்கல்கள். ஆனா போருக்கு அப்புறம் நிலைமையே தலைகீழா மாறிடுச்சு. குறிப்பா ரெண்டே ரெண்டு துறை, சொத்து வணிகம், அப்புறம் கப்பல் தொழில். இது ரெண்டும் அவரை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு.
சொல்வாங்க இல்லையா, ஒரே ஒரு முடிவு ஒருத்தரோட வாழ்க்கையை மாத்திடும்னு. ஜுமாபாய் வாழ்க்கையில அது நடந்தது 1924ல. அன்னைக்கு அவர் சொத்துத்துறையில செஞ்ச அந்த முதல் முதலீடுனா பிற்காலத்துல அவரோட சாம்ராஜ்யத்துக்கே ஒரு தங்க முட்டையிடும் வாத்தா மாறுச்சு.
அவரோட தொலைநோக்கு பார்வைக்கு இது ஒரு சரியான உதாரணம். அவரோட குடும்ப வீடு ஸ்காட்ஸ் ரோட்ல இருந்துச்சு. 1975ல அந்த சாதாரண வீட்டையே ஒரு பெரிய வணிக மையமா மாத்தினாரு. அதுதான் இன்னைக்கு நாம பாக்குற ஸ்காட்ஸ் ஷாப்பிங் சென்டரா உருவானது. யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டையே ஒரு லேண்ட்மார்க்கா மாத்திட்டாரு.
1991 இந்த வருஷம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவரோட அத்தனை வருஷ உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு உச்சக்கட்ட வெற்றி இது. அவரோட ஸ்காட்ஸ் ஹோல்டிங்ஸ் கம்பெனி சிங்கப்பூர் பங்குச் சந்தையில பட்டியலிடப்பட்டது. ஒரு தனிநபர் வெற்றியிலிருந்து ஒரு நீடித்த நிறுவனமா அது மாறினதுக்கு இதுதான் அடையாளம்.
ஆனா ஜுமாபாயோட கதை வெறும் பிசினஸ் வெற்றிகளோட முடியல.
அவர் சம்பாதிச்சதை இந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் எப்படி பயன்படுத்தினாருங்கிறது தான் இன்னும் முக்கியமான விஷயம். ஒரு தேசத்தை உருவாக்குறதுல அவரோட பங்களிப்பு என்னன்னு இப்ப பாப்போம்.
இந்த ஒரு வரி போதும் அவரை பத்தி புரிஞ்சுக்க. அவர் வெறும் பணத்தை மட்டும் சம்பாதிக்கல, ஒரு சமூகத்தையே கட்டி எழுப்ப உதவி செஞ்சாரு. அதுதான் அவரோட வாழ்க்கையோட இன்னொரு முக்கியமான அம்சம்.
அடேங்கப்பா, அவரோட ஈடுபாட்டை பாருங்க. சிங்கப்பூர் இந்தியர் சங்கம், இந்திய வர்த்தகர் சங்கம், ரோட்டரி கிளப், இந்திய வர்த்தக சபைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் மட்டும் 27க்கும் அதிகமான அமைப்புகள்ல சேவை செஞ்சிருக்காரு. சமூகத்தின் மேல அவருக்கு எவ்வளவு அக்கறை இருந்திருக்கு பாருங்க.
அதே மாதிரி அவரோட அரசியல் பயணமும் படிப்படியா வளர்ந்துச்சு. முனிசிபல் கமிஷன்ல ஆரம்பிச்சு சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் நிர்வாக கவுன்சில்னு போய் கடைசியா சிங்கப்பூரோட முதல் பொது தேர்தல்ல ஒரு சுயேட்சை வேட்பாளரா ஜெயிச்சாரு. அவரோட பொது சேவைக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம் அது.
அவரோட பங்களிப்புகளுக்கு அங்கீகாரங்களும் குவிய ஆரம்பிச்சுது. 1930லயே அவருக்கு அமைதிக்கான நீதிமான், அதாவது ஜஸ்டிஸ் ஆஃப் the piece அப்படிங்கிற கௌரவம் கொடுக்கப்பட்டது. இது அவருக்கு கிடைச்ச முதல் பெரிய அங்கீகாரங்கள்ல ஒண்ணு.
அடுத்து அவரோட புகழ் சிங்கப்பூரை தாண்டியும் பரவுச்சு. மலாயா அரசாங்கம் கூட அவரோட சேவைய பாராட்டி ஒரு சிறப்புமிக சான்றிதழ் கொடுத்து கௌரவப்படுத்தினாங்க.
கடைசியா அவரோட பொது சேவை பயணத்தோட உச்சம்னு சொல்லலாம். பிரிட்டிஷ் பேரரசோட மிக உயர்ந்த பட்டங்கள்ல ஒன்னான Commander of the British Empire, அதாவது CBE பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. இது அந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய கௌரவம்.
சரி, ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்த இந்த மாமனிதர் இன்னைக்கு சிங்கப்பூருக்கு என்ன விட்டுட்டு போயிருக்காரு? அவரோட மரபு, அவரோட தாக்கம் தலைமுறைகளை தாண்டி எப்படி தொடருதுன்னு இறுதியா பாப்போம். 4. இந்த நம்பருக்கு பின்னாடி ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. இது ஒரு குடும்பத்தோட 4 தலைமுறைகளை குறிக்குது. ஆமாங்க, ஜூமாபாய் ஆரம்பிச்ச அந்த வணிக பயணம் இன்னைக்கு வரைக்கும் சிங்கப்பூர்ல 4 தலைமுறையா தொடருது. இது ஒரு நீடித்த பொருளாதார பாரம்பரியம் இல்லையா? அது மட்டும் இல்ல, 1972ல அவர் ஆரம்பிச்சு வச்ச இராசபலி ஜூமாபாய் அறக்கட்டளை இன்னைக்கும் அவரோட தொண்டு பணிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. தான் சம்பாதிச்சத சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கணுங்கிற அவரோட எண்ணத்துக்கு இதுதான் ஒரு வாழும் சாட்சி. இறுதியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். ஒரு தனி மனுஷன், அதுவும் ஒரு குடியேற்றவாசியா வந்தவர், அவரோட விடாமுயற்சியும் முடிவுகளும் ஒரு தேசத்தோட வரலாத்துல எவ்ளோ ஆழமா எதிரொலிக்குது பாத்தீங்களா? இதுதான் இராஜபலி ஜூமாபாயோட கதை நமக்கு சொல்ற ஒரு முக்கியமான பாடம்.